ஹவானானாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அழகு, புரட்சி, கொண்டாட்டம். ஆனா இந்த வண்ணமயமான வரலாற்றுக்கு பின்னாடி ஒரு இருண்ட பக்கம் இருக்கு. நூறு வருஷத்துக்கும் மேல மறைக்கப்பட்ட ஒரு வன்முறை வரலாறு. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அப்போ இந்த ஹவானா படுகொலைனா என்ன? இது ஒரே ஒரு நாள்ல நடந்த ஒரு பெரிய சம்பவமா, இல்ல இதுக்கு பின்னாடி இன்னும் ஆழமான கதை ஏதாவது இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமா இது ஒரே ஒரு சம்பவம் இல்ல, இது ஒரு தொடர் சங்கிலி மாதிரி. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கும் மேல கியூபாவை ஆட்டி படைச்ச ஒரு அரச வன்முறை. ஸ்பானிய காலனி காலத்துல ஆரம்பிச்சு படிஸ்டாவோட சர்வாதிகாரம் வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. சொல்லப்போனா கியூபாவின் வரலாற்றையே இதுதான் வடிவமைச்சது. இந்த வன்முறை சுழற்சி எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி ஸ்பானிய காலனி காலத்துக்கு போகணும். அங்கதான் முதல் தியாகிகள் பிறந்தாங்க. அரச பயங்கரவாதத்துக்கான ஒரு கொடூரமான ஃபார்முலாவும் உருவாச்சு. ரெண்டே ரெண்டு சம்பவங்கள், ஆனா அதுதான் இது எல்லாத்துக்கும் அஸ்திவாரம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு அமெரிக்கரை தூக்குல போட்டது. அதுக்கு சரியா இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல கியூபாவோட சொந்த மருத்துவ மாணவர்களை கொன்னுது. இந்த ரெண்டு சம்பவமும் வன்முறைக்கும் தியாகத்துக்கும் ஒரு தொடர் கதையை எழுதி வச்சுது. வில்லியம் கிரிட்டண்டன், இவர் ஒரு அமெரிக்க ராணுவ வீரர். கியூபாவை விடுவிக்கிறதுக்காக நடந்த ஒரு போராட்டத்துல பிடிபட்டுட்டாரு. அவரை முதுகுல சுட சொல்லி உத்தரவு போட்டப்போ அவர் மண்டியிட மறுத்துட்டாரு. அப்போ சொன்ன வார்த்தைகள் தான் இது. அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு வாக்கியம் அவரை ஒரு சரித்திர நாயகனா மாத்திருச்சு.
ஆனா பாருங்க, இருபதே வருஷத்துல நிலைமை தலைகீழா மாறுச்சு. அரசு இப்போ வெளிநாட்டு ஆட்களை விட்டுட்டு தன்னோட சொந்த நாட்டு மக்களையே குறிவைக்க ஆரம்பிச்சுது. குறிப்பா படிச்ச இளைஞர்களை. இதுதான் அந்த கதையில ஒரு ரொம்ப மோசமான திருப்புமுனை.
வரலாற்று பதிவுகள்ல இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னு மருத்துவ மாணவர்களோட மரண தண்டனைய காட்டு முராண்டித்தனமான மற்றும் இருண்ட நிகழ்வுன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தைகள் அந்த சம்பவத்தோட கொடூரத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. இது வெறும் சட்டத்தோட தோல்வி இல்ல, இது காலனித்துவ ஆட்சியோட மனிதாபிமானமற்ற வீழ்ச்சி.
இங்க பாருங்களேன், இவங்கள ஏன் கொன்னாங்கன்னு காரணம் தெரிஞ்சா நீங்க அதிர்ச்சி ஆகிடுவீங்க. பதினாறு வயசு அலோன்சோ ஒரு பூவை பறிச்சதுக்காக கொல்லப்பட்டார். மத்த ரெண்டு பேரும் ஒரு பிண வண்டியோட விளாந்துட்டு இருந்தாங்களாம், அதுக்காக மரண தண்டனை. கொடுமை என்னன்னா, கார்லோஸ் வெர்டுகோன்னு ஒருத்தர் சம்பவம் நடந்தப்போ அந்த ஊர்லயே இல்ல. ஆனாலும் குலுக்கல் முறையில அவர் பேரை தேர்ந்தெடுத்து கொன்னுட்டாங்க. என்ன ஒரு அநியாயம் பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? யாரோ கிளப்பி விட்ட ஒரு பொய் வதந்தி, ஒரு கல்லறையை அவமதிச்சிட்டாங்கன்னு. இத நம்பி ஸ்பானிஷ் ஆதரவு கும்பல் கொடுத்த அழுத்தத்துல அரசாங்கம் இந்த முடிவெடுத்தது. ஆனா இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மறைக்கப்பட்ட வீரக்கதையும் இருக்கு. அபாக்வான ஒரு ஆப்பிரிக்கா கியூபர் ரகசிய அமைப்பைச் சேர்ந்த அஞ்சு பேரு இந்த மாணவர்களை காப்பாத்த முயற்சி பண்ணி அவங்களும் கொல்லப்பட்டாங்க. இது அந்த காலத்துல நடந்த ஒரு சோகமான ஆனா முக்கியமான இன ஒற்றுமைக்கான ஒரு எடுத்துக்காட்டு.
சரி, காலனி ஆட்சி முடிஞ்சது, கியூபா ஒரு குடியரசாச்சு, எல்லாம் சரியாயிடுச்சேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, வன்முறை சக்கரம் நிக்கல. அது இன்னும் வேகமா, இன்னும் மோசமான வடிவத்துல சுத்த ஆரம்பிச்சது. சுதந்திரம் கிடைச்சது, ஆனா படுகொலைகள் நிக்கல.
இலக்குகள் மட்டும்தான் மாறுச்சு. புது கியூபா அரசாங்கம் பழைய காலனி எஜமானர்களோட அடக்குமுறை ஆயுதங்களையே கையில எடுத்தது. ஆனா இந்த முறை எதிரி வெளிநாட்டுக்காரன் இல்ல, சொந்த குடிமக்கள், குறிப்பா ஆப்பிரிக்கா கியூபர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல என்ன நடந்துச்சுன்னு பாப்போம். கருப்பின மக்களோட உரிமைக்காக போராடின ஒரு கட்சி தான் பிஐஜி. ஆனா அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? இன அடிப்படையில கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டு அந்த கட்சியை தடை செஞ்சது. அவங்க ஆயுதமேந்தி போராடினப்போ அத ஒரு இனவெறி எழுச்சின்னு முத்திர குத்தி ராணுவத்தை வச்சு கொடூரமா ஒடுக்குனாங்க. இது ஒரு உரிமை போராட்டம் எப்படி நசுக்கப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு மிக மோசமான உதாரணம்.
இதோட விளைவு என்ன தெரியுமா? மூவாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ஆப்பிரிக்கா கியூபர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுல நிறைய பேர் அப்பாவி மக்கள், போராட்டத்துல சம்பந்தமே இல்லாதவங்க. இந்த எண்ணிக்கை அரசு ஆதரவோடு நடந்த அந்த படுகொலை எவ்வளவு கொடூரமானதுன்னு நமக்கு புரிய வைக்குது.
சரி, இப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள், பாடிஸ்டாவோட சர்வாதிகார காலம். இந்த காலகட்டத்துல நடந்த போராட்டம் ரொம்பவே சிக்கலானது. இது ஒரு பக்கம் நகரப்போர், இன்னொரு பக்கம் அரசின் கொடூரமான அடக்குமுறை, ரெண்டும் கலந்த ஒரு பயங்கரமான காலகட்டம். புரட்சியாளர்கள் ஒரு உத்திய ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கு பேரு கோல்பே அரீபா, அப்படின்னா மேலிருந்து தாக்குதல். ரொம்ப சிம்பிள். சர்வாதிகாரியா தீர்த்து கட்டிட்டா மக்கள் தானா எழுச்சி பெற்று புரட்சி வெடிக்கும். இதுதான் அவங்களோட பிளான்.
நாள் குறிச்சாச்சு, மார்ச் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. பிளான் இதுதான். ஒரே நேரத்துல ரெண்டு தாக்குதல். ஒன்னு ஜனாதிபதி மாளிகையை தாக்கி பாடிஸ்டாவை கொல்றது. ரெண்டாவது ரேடியோ ஸ்டேஷனை கைப்பற்றி பாடிஸ்டா செத்துட்டாருன்னு அறிவிக்கிறது. இத கேட்டதும் மக்கள் புரட்சியில இறங்கிடுவாங்கன்னு ஒரு கணக்கு.
ஆனா பிளான் சொதப்பிருச்சு. ஜனாதிபதி மாளிகை தாக்குதல் தோல்வியில முடிஞ்சுது. பாடிஸ்டா தப்பிச்சிட்டார். இருபத்தாறு போராளிகள் கொல்லப்பட்டாங்க. இது ஒரு நேரடியான சண்டைதான். ஆனா இதுக்கப்புறம் நடந்ததுதான் உண்மையான கொடூரம்.
தாக்குதல் தோல்வியடைஞ்சதும் பாப்டிஸ்டாவோட அரசாங்கம் வெறியாட்டம் போட ஆரம்பிச்சது. கொடூரமான பழிவாங்கும் நடவடிக்கைகள். இது போர் கிடையாது, இது அரசு திட்டமிட்டு செஞ்ச சட்டவிரோத படுகொலைகள்.
ஹம்போல்ட் செவன் படுகொலை, இதுதான் அந்த வெறியாட்டத்தோட உச்சக்கட்டம். மாளிகை தாக்குதல்ல தப்பிச்ச நாலு போராளிகள் ஆயுதம் எதுவும் இல்லாம ஒரு வீட்ல ஒளிஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க கூடவே இருந்த மார்க்கிட்டோஸ்ங்கிற ஒருத்தன் அவங்கள காட்டி கொடுத்துட்டான். வென்ச்சுரான ஒரு கொடூரமான போலீஸ் அதிகாரி தலைமையில போன படை அவங்கள இரக்கமே இல்லாம சுட்டு கொன்னுட்டாங்க.
இந்த காட்டி கொடுப்புக்கு பின்னாடி ஒரு பர்சனல் கதை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மார்கட்டோஸ் கொல்லப்பட்டவங்கள ஒருத்தரான ஜோ வெஸ்ட்ப்ரூக்கோட முன்னாள் காதலனாம். பொறாமையில தான் அவங்க ஒளிஞ்சிருந்த இடத்த போலீஸ்க்கு சொன்னான்னு ஒரு பேச்சு இருக்கு. இது உண்மையோ பொய்யோ, ஆனா அந்த சம்பவத்தோட சோகத்தை இது இன்னும் அதிகப்படுத்துது.
சரி, நாம இப்போ மூணு வெவ்வேறு காலகட்டத்துல நடந்த சம்பவங்களை பார்த்தோம். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா ஹவானாவோட இந்த வன்முறை வரலாறுல சில பொதுவான விஷயங்கள் திரும்ப திரும்ப வர்றத நம்மால கவனிக்க முடியும். அது என்னன்னு பாப்போமா?
நாலு முக்கியமான விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்குது. முதல் விஷயம், அரசு ஒருத்தர பயமுறுத்துதலுக்காக கொல்லுது, ஆனா மக்களோ அவரை ஒரு தியாகியா மாத்திடுறாங்க. ரெண்டாவது, சட்டமும் நீதியும் முழுசா காத்துல பறக்க விடப்படுது. மூணாவது, காட்டி கொடுக்கிற ஒருத்தர், அதாவது ஒரு இன்ஃபார்மர், எப்பவுமே இந்த வன்முறைக்கு ஒரு தூண்டுகோலா இருக்காரு. நாலாவது, ரொம்ப முக்கியமானது, இந்த வன்முறை நடந்த இடங்களெல்லாம் காலப்போக்குல ரத்தத்தால் புனிதமாக்கப்பட்டு ஒரு நினைவு சின்னமா மாறிடுது.
இந்த வரலாறு எங்கேயும் புதைக்கப்படல. நீங்க இன்னிக்கும் அத நேர்ல பார்க்கலாம். முன்னாடி ஜனாதிபதி மாளிகையா இருந்தது இப்போ புரட்சி மியூசியமா இருக்கு. அங்க போனீங்கன்னா அதோட சுவர்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தாக்குதல்ல பட்ட துப்பாக்கி தோட்டாக்களோட ஓட்டைகள் அப்படியே பாதுகாக்கப்படுது. இறந்த காலத்தோட காயங்கள் நிகழ்காலத்துல இன்னும் உயிரோட இருக்கு.
இது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒரு நாடு தன்னோட வரலாற்றோட காயங்களையும் வடுக்களையும் இப்படி பாதுகாக்கும்போது அது எதிர்காலத்துக்கான ஒரு எச்சரிக்கையா, இல்ல கடந்த கால வன்முறைக்கு கட்டின ஒரு நினைவு சின்னமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?